நெடுந்தூர பயணம் கூட நேரிடத்தில் ஓரிடத்தில் பிரிந்தே செல்லும். ஆம் தோழர்களே, பிரிவும் பிரியாவிடையும் வாழ்க்கை பயணத்தினுடைய யதார்த்தங்கள். நாம் சிலரை பிரியலாம் என்றாலும் அவர்கள் நங்கூரம் போட்டது மாதிரி மனதுக்குள் நாற்காலி போட்டு அமர்ந்து விடுவார்கள். யாரை பிரிகிறோம் என்பதுதான் இந்த பிரிவின் அடர்த்தியை கூட்டுகிறது அல்லது குறைக்கிறது. நொங்குதனை பிரிவதென்றால் கவலை இல்லை, நோவேயின் பெட்டகத்தை பிரியலாமோ? பொங்கு சுவை கனி இழந்தால் கவலை இல்லை, பாற்கடலின் அமுதத்தை பிரியலாமோ என்று பேசும் வைரமுத்துவனுடைய ஒரு கவிதை. யாரை பிரிகிறோம் என்பது முக்கியம். இன்று நம் பள்ளியினுடைய 40 ஆண்டு கால வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக விளங்குகிற ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன் அவர்களை நாம் பிரிகிறோம் என்றாலும் அவர் நமக்குள் நிறைந்து நிற்கிறார். நமது பாசமிகு ஆசிரியர், நமது பள்ளியின் இன்னொரு கலைவாணர். அவர்களின் பணி நிறைவு நமக்கு ஒரு வகையில் இழப்பு போல் தோன்றினாலும் அவர் இந்த வளாகத்தில் அங்குங்கென்னாதபடி எங்கும் நிறைந்தவர். இந்த பணி நிறைவு விழாவுக்கு வருகை தந்திருக்கிற எம் கலைமனைகளின் அதிபர் தந்தை அவர்களே, தலைமை ஆசிரியர் தந்தை அவர்களே, அருள் தந்தை வளன் அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது வணக்கங்கள். என் நெஞ்ச குடிலில் நேசமாய் குடிகொண்டிருக்கும் உதவி தலைமை ஆசிரியர் பெருமக்களே, ஆசிரியர் செயலர் அவர்களே, என் பிரியத்துக்குரிய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, உங்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். நாளைய உலகின் நாயகர்களாக திகழப்போகிற என் பிரியத்துக்குரிய மாணவ செல்வங்களே, உங்களோடு சேர்ந்து இந்த பிரியாவிடை நிகழ்விலே பங்கு பெறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழுக்கு நல் இலக்கணம் தந்த பவணந்தி முனிவர் சிறந்த ஆசிரியருக்கான இலக்கணத்தையும் பேசுகிறார்.
கலைப்பயில் தெளிவு, கட்டுரை வன்மை, நிலமலை நிறைகோள், மலர் நிகர் மாட்சி, உலகியல் அறிவோடு உயர்குணம் இணையவும் அமைபவன் நல்லாசிரியன் என்று அவர் அடியெடுப்பார். இந்த இலக்கணம் நம்முடைய ஆசிரியர் பெருமகனாருக்கு அப்படியே 100க்கு 101% பொருந்தும். ஒரு ஆசிரியன் குருவாக இருக்க வேண்டுமா? ஒரு ஆசிரியன் ஞானியாக இருக்க வேண்டுமா? ஒரு ஆசிரியன் பல் நூல் பயின்ற வித்தகனாக இருக்க வேண்டுமா? ஒரு ஆசிரியன் பட்டறிவின் பால் ஞானியாக இருக்க வேண்டுமா? எங்கே எது தேவை என்பதை இட்டு நிரப்புகிறவா ஞானியாக அவன் இருக்க வேண்டுமா? அவன் நிலம் போல் பெருமை கொள்ள வேண்டும், நிலம் போல் பொறுமை கொள்ள வேண்டும், மலை போல் உறுதி கொள்ள வேண்டும், மலை போல் நிமிர்ந்து நிற்க வேண்டும், துலாக்கோல் போல் நடுவு நிலைமையை அவன் பின்பற்ற வேண்டும், துலாக்கோல் போல் எல்லாரையும் தனக்குள் அவன் நிறுத்து ஆவண செய்ய வேண்டும், மலர் போல் அவன் மென்மை கொண்ட வேண்டும் என்றெல்லாம் இலக்கணத்தை பேசுகிறார்கள். இந்த இலக்கணத்தில் நம் ஆசிரியருக்கு எல்லளவும் எதுவும் குறையவில்லை என்பது அவரோடு வாழ்ந்த நமக்கெல்லாம் தெரியும். அதே வைரமுத்து சொல்லுவான், கண்ணுக்கு மையழகு என்று. இவர் மை போட்டு பலரை மயக்கும் குணங்கள் கொண்டவர். நான் பெண்கள் போடும் மையை இங்கே குறிப்பிடவில்லை. இவரது இளமை, இவரது இனிமை, இவரது திறமை, இந்த மைகள்தான் அவரை பிறரிடத்திலே பிறரை மயக்க வைக்கிறது. பிறர் அவரிடத்திலே மயங்கி போகிறார்கள். விவிலியம் சொல்லும், இறைவா நீர் என்னை மயக்கி விட்டீர், நானும் மயங்கி போனேன் என்று. நண்பர்கள் பலரும் அவரிடத்திலே இப்படித்தான் சொல்லுவார்கள். அவருடைய இசையிலே பலரும் மயங்கியிருப்பார்கள் என்பதை இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்களெல்லாம் சொல்லி சென்றார்கள். இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்கிறோம் இல்லையா? ஏனென்றால் அது இறைவனின் அம்சம், இறைவனின் வடிவம். எனவே இவருக்கு வயது போவது தெரியாது. முல்லாவிடத்திலே பத்திரிகையாளர்கள் பல நிலைகளிலே கேட்கிறார்கள், ஒவ்வொரு என்ன என்று கேட்டபோது அவர் 40 என்றாராம். ஒரு பத்திரிகையாளர் பிடிபிடி என்று பிடித்து விட்டார். என்ன முல்லா, கடந்த வருடத்துக்கு முந்தைய வருடம் கேட்டோம் 40 என்றீர்கள், கடந்த வருடம் கேட்டோம் 40 என்றீர்கள், இப்போது கேட்கிறோம் 40 என்கிறீர்கள், என்ன உங்களுக்கு வயதே ஆகாதா என்று. முல்லா சொன்னாராம், எனக்கு நேற்று ஒரு பேச்சு, முந்தா நாள் ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்செல்லாம் கிடையாது, எப்போதும் ஒரே பேச்சு தான், 40 தான்.
இவருக்கு அப்போதும் முப்போதும் எப்போதும் வயது ஏறவில்லையோ என்று எண்ணத் தோன்றுகிற ஒரு உருவம் இவரது இளமையின் அடையாளம். இன்னொரு அம்சம் எல்லாராலும் போற்றப்படக்கூடியது, இணக்கமாக எல்லோரிடத்திலும் இருப்பது, எல்லோருக்கும் பிடித்தவராக நடப்பது. இது எல்லோருக்கும் வாய்க்காது தோழர்களே. சில தோற்றத்தாலேயே பகைவர்களை சம்பாதித்துக் கொள்வார்கள். அவங்க வந்தாலே அந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் கிரியேட் ஆயிடும். பார்த்திருப்போம் மனிதர்களை. ஆனால் இவர் இருக்கிற இடத்திலே லாவகமாக எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற ஒரு பண்போடு அவர் திகழ்கிறார். ஹென்றி ஸ்டீஃபன் சிறந்த பண்பாளர். நான் பார்த்த அளவிலே, நான் ஒரு 10 மாதங்கள் தான் இங்கே இருந்திருக்கிறேன். அவரிடத்திலே கண்ட முக்கியமான ஒரு அம்சத்தை இங்கே பாராட்டி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். அந்த அம்சம், அவர் பள்ளிக்கு நிர்வாகத்துக்கு எப்போதும் பிரமாணிக்கமாக இருப்பவர். நான் பல நிகழ்வுகளில் பார்த்திருக்கிறேன். பல ஆசிரியர்கள் ஒதுங்கிக் கொண்ட போதும் ஒரு பிரச்சனை என்றால் முன்னின்று நிர்வாகத்தோடு சிந்திக்கிற, நிர்வாகத்தோடு கலந்து அதனை தீர்க்கிற ஒரு மனிதராக அவரை நான் பல நிலைகளில் பார்த்திருக்கிறேன். அந்த நிர்வாகத்துக்கு கரம் கொடுக்கிற ஒரு ஆளாக அவர் இருந்திருக்கிறார். நிர்வாகத்துக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கு, சக ஆசிரியர்களுக்கு எப்போதும் உதவிக்கரம் நீட்டுகிறவராக, அவர்களிடையே தேவை அறிந்து பணி செய்கிறவராக அவர் இருந்திருக்கிறார். இந்த நேரத்திலே ராமாயணத்திலே ஒரு காட்சியை நினைவுக்கு வருகிறது. வாலியை முப்பெரும் கடவுள்களில் இது ராமாயணத்திலே மிகவும் கான்ட்ரவர்சியான ஒரு இடம். ஒரு நிரப்ப வேண்டும் என்றும் இறைவனின் பெயரால், இந்த பள்ளியினுடைய புனித பிரான்சிஸ் சேவியரின் பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன், விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.